நம்மளோட யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சுங்க. அதுக்கு காரணம் நீங்க தான். இன்னைக்கு நம்ம அது எப்படி மானிட்டேஷன் வாங்கினங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்கும் இந்த சேனல் வந்து பயனுள்ளதா இருக்கும். இந்த சேனல் எப்படி தொடங்கி எப்படி நம்ம கொண்டுட்டு வந்தோங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன் முழுசா. நீங்க வந்து கண்டிப்பா உங்களாலேயும் முடியும். நம்மளோட வீடியோஸ்ல வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க, எப்படின்னா இவ்வளவு வியூஸ் உங்களோட வீடியோஸ்க்கு மட்டும் போகுது அப்படின்னு. கண்டிப்பா உங்களாலையும் கொண்டுட்டு வர முடியும். நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க எப்படி அதுக்கு போறேன்னு எப்படின்னு சொல்லி தரேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டோரி வந்து சின்னதா கொஞ்சம் நான் வந்து சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க போறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளார போலாம். நான் எப்படி யூடியூப் சேனலுக்குள்ளார வந்தேங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து எப்படிலாம் இந்த சேனலை வந்து வளர்த்தலாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து தெரியும். நான் வந்து எப்படி உள்ள வந்தேங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்காங்க. நான் வந்து ஒரு விவசாயியோட மகன், நெசவாளி, சரிங்களா? நான் வந்து தறி ஓடிட்டு இருக்கும்போது அந்த சின்ன சின்ன டிக்டாக் பண்றது அந்த மாதிரி அது இதுன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா டிக்டாக்கை தூக்கிடுறாங்க. தூக்கின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே பதட்டத்துல என்னடா இது டிக்டாக் வேலை செய்யலையேன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ரொம்ப மெண்டலா நான் இருக்க ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா டிக்டாக் அந்த வியூஸ் பாக்குறதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்து அந்த வந்து இழுத்துட்டு இழுத்துட்டு பார்க்கும்போது எவ்வளவு வியூஸ் போயிருக்குது எவ்வளவு வியூஸ் போயிருக்குதுன்னு சொல்லி அதே மாதிரிதான் எல்லாரும் இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். ஆனா நான் அப்படிதான் இருந்தேன். அதனாலதான் உங்ககிட்ட நான் ஒரு தெளிவா பேசுறேன். கண்டிப்பா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா நல்லா வியூஸ் ரீச் கொடுக்குது. ரீச் கொடுத்தாலும் தூக்கிட்டாங்க. தூக்கணும்னு மன உளைச்சல் தாங்க முடியல. எங்க வீட்டுக்காரர் ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்னா விட்டுட்டேன். அவங்க என்ன பண்ணாங்க, தூக்கணும்னு எல்லாரும் வந்து யூடியூப் சேனலுக்குள்ளார எல்லாரும் மடமடன்னு வந்துட்டாங்க. அதுல இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. நான் வந்து அப்ப என்ன பண்ணிட்டேன்னா இது நம்ம தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். விட்டுட்டு கொஞ்ச நாள் பார்த்தா திடீர்னு பார்த்தா நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. வந்துட்டு நான் யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன்டா, நீ பாக்கலையாடான்னு என்ன கேட்க. சரி நான் டிக்டாக்ல வீடியோ போட்டேன்னா நீ பாக்கலையாடா அப்படின்னு சொல்லி என்ன டிக்டாக்ல தூக்கிட்டாங்களோட யூடியூப்ல போடுற வீடியோ அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், யூடியூப்ல வீடியோ எப்படா போறது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட நான் கேட்டேன். அவன் சொன்னான், யூடியூப்ல வீடியோ போடுறதை பத்தி பிரச்சனை கிடையாதுப்பா, அதுல பயங்கரமான கண்டிஷன்லாம் இருக்குது, அந்த கண்டிஷன்லாம் நீ ஃபாலோ பண்ணா மட்டும்தான் ஆஹ் நீ வந்து இது பண்ண முடியும், டிக்டாக் மாரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. சரின்னு சொல்லிட்டு நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே அவன். அவன் அப்புறம் வந்து தெளிவா இப்படிதான் வீடியோ போடணும், காப்பிரைட் பிரச்சனை வரும், ஸ்ட்ரைக் வரும்னு கொஞ்சம் பயங்காட்டினான். பயங்காட்டினா என்ன, நம்ம அது பயந்து போறது கிடையாதுல்ல. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீடியோஸ்லாம் நானும் நிறைய வச்சிருக்கிறேன்ப்பா, எங்க பாட்டியோட வீடியோஸ் எல்லாம் டிக்டாக் பண்ணும்போது நான் எடுத்து வச்சு நான் அந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், அப்லோட் பண்ணலாம், அப்லோட் பண்ணாலும் அதுல ஒரு சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. அந்த சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணால் காப்பிரைட் பிரச்சனை வரும், காப்பிரைட் கிளைம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற அப்படி. சரின்னு சொல்லிட்டு அது எப்படிப்பா வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் பார்த்தா அறுநூறு வீடியோ போட்டு வச்சிருந்தாரு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், என்னடா அறுநூறு வீடியோ போட்டு வச்சிருக்கிற, எப்படா நான் எப்படா போட்டு உன்னோட இது பண்ண முடியும் அப்படின்னு. நான் ஒன்று என்ன பண்ணேன், வீடியோ போட்டு ஏற்கனவே நான் தெரியாத ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைபர், நீ ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறா பாடுறா, ரெண்டு சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். சரிடா இதுதான் நமக்கும் ஒரு வாய்ப்பாட்டுக்குதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீடியோ போட ஆரம்பிச்சேங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட நாம இருபத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க இல்லைன்னா கண்டிப்பா இந்த யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. இன்னைக்கு நமக்கு வந்து பாதி மனிடேஷன் வாங்கினதுக்கு காரணமும் நீங்க தான், சரிங்களா? எப்படி அந்த பாதி மனிடேஷன் ஆயிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது லட்சம் வியூஸ் வந்து நம்மளோட சேனல் வந்து ரீச் பண்ணிருச்சு. அது வந்து நம்ம வந்து சூப்பர் thanks, super sticker இந்த மாதிரி வரும். அது வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுறதுனால இந்த வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். சரி, நான் என்னடா பேசிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப கொஞ்சம் சந்தோஷத்தில் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பேன். நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் உங்களுக்கு இப்போ டிப்ஸ் இப்படி கொடுக்குறேன்னு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல வந்து நீங்கள் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் காட்டுறதுக்கு என்னை மாரி நீங்களும் பயந்துட்டு தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ் காட்டுறதுங்கிறது ரொம்ப ஒரு பயமான ஒரு விஷயம். யாராவது தப்பாக கமெண்ட் பண்ணிடுவாங்களோ, ஐயோ நமக்கு அந்த பிரச்சனை வந்துருமோ இந்த பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு தயவு செய்து யாரும் அப்படி நினைக்காதீங்க. ஃபேஸ் காட்டி நீங்கள் வந்து வீடியோ போடுங்க. வீடியோ போட்டால் மட்டும்தான் நீங்கள் ரீச் ஆவீங்க அப்படிங்கிறத நான் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் தெரிஞ்சிக்க மாட்டேன். ஆனால் நான் ஃபேஸ் காட்டாதான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எப்படிப்பா உனக்கு மட்டும் வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி கேட்காதீங்க. நான் வந்து எடுத்த கண்டென்ட் அந்த மாதிரி இருக்குது, அதனால உங்களுக்கு எல்லாத்தையும் பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து கண்டிப்பா வந்து ஃபேஸ் காட்டாதையும் போடலாம். போட்டாலும் நமக்கு வந்து ரீச் கிடைக்குமா அப்படிங்கிறதோட எல்லா வீடியோ வீடியோக்கும் கிடைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து இப்போ ஃபேஸ் காட்டி ஒரு பத்து வீடியோ நல்லா ஹிட் ஆயிட்டீங்கன்னா மக்களோட மனசுல வந்து நீங்க நல்லா வந்து ரீச் ஆயிருவீங்க. ரீச் ஆனா என்ன பண்றாங்க, டேய் இவங்க வீடியோ நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி வியூஸ் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. பார்க்கும்போது நமக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுமாரி தான் எல்லா யூடியூபரும் பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. நாமளும் அந்த மாதிரி பண்ணலாம். கண்டிப்பா நீங்க வந்து என்னை மாரி பேஸ் காட்டாத வீடியோ போடுங்க. இது வந்து எப்படி சொல்றது, மூணாவது நாலாவது வீடியோ இந்த மாதிரி தான் பேஸ் காட்டி லாங் வீடியோ போடுறேன் நான். இது வந்து எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியாது. நீங்க பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களாங்கிறது அப்பாவோட பிரச்சனை. இருந்தாலும் என்னால் நீங்க வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களாலேயும் முடியும்.